AstroTamil ஜெய் வியாசா ஸ்ரீயின் வணக்கங்கள். திருவோண நட்சத்திரத்தில் நான்கு பாதங்களில் பிறந்தவர்களின் பொது குணங்களை இந்த வீடியோவில் பார்ப்போம். இது பொது பலனை. ஒரு நட்சத்திரத்தின் ஒவ்வொரு பாதத்தில் பிறந்தவர்களின் தனிப்பட்ட குணங்கள் உண்டு. ஏனென்றால் ராசி கட்டத்தில் இருக்கும் அந்த நட்சத்திரம் நவாம்சத்தில் மாறுபடும். அதாவது ராசி அதிபதி, நட்சத்திர அதிபதி, நவாம்ச அதிபதி என்று மூன்றையும் சேர்த்து பார்த்துதான் பலன்களை கணிக்க முடியும். உதாரணத்திற்கு அஸ்வினி ஒன்றாம் பாதம் நவாம்சத்தில் மேஷத்திலும், இரண்டாம் பாதம் ரிஷபத்திலும், மூன்றாம் பாதம் மிதுனத்திலும், நான்காம் பாதம் கடகத்திலும் இருக்கும். இந்த வகையில்தான் எல்லா கிரகங்களின் நட்சத்திரம் நவாம்சத்தில் குறிக்கப்படும். திருவோண நட்சத்திரத்தின் அதிபதி சந்திரன். திருவோணத்தின் நான்கு பாதங்களும் மகரத்தில் வருவதால் நான்கு பாதத்திற்கு ராசி அதிபதி சனியே ஆவார். திருவோணம் முதல் பாதத்தின் நவாம்ச அதிபதி செவ்வாய், இரண்டாம் பாதத்தின் நவாம்ச அதிபதி சுக்கிரன், மூன்றாம் பாதத்தின் நவாம்ச அதிபதி புதன், நான்காம் பாதத்தின் நவாம்ச அதிபதி சந்திரன் ஆவார். ஒவ்வொரு பாதத்தில் பிறந்தவர்களின் பொது குணங்களை பார்ப்போம். முதலில் திருவோணம் முதல் பாதத்தில் பிறந்தவர்களின் குணங்களை பார்ப்போம். திருவோணம் ஒன்றாம் பாதத்தின் நவாம்ச அதிபதி செவ்வாய், ராசிதிபதி சனி, நட்சத்திர அதிபதி சந்திரன் ஆவார். செவ்வாய் இதன் நவாம்ச அதிபதி. எனவே இதில் பிறந்தவர்கள் சௌகரியத்தை விரும்புவர். தனக்காக எவ்வளவு வேண்டுமானாலும் செலவழிப்பார்கள். பிறருக்கு செலவழிக்க யோசிப்பார்கள். உடல்நலக்குறைவு அவ்வப்போது ஏற்பட்டாலும் திடத்தேகத்தை உடையவர்கள். காரியம் சாதிப்பதில் வல்லவர்கள். கர்வம், தெய்வ வழிபாட்டில் நம்பிக்கை, பெரியவரிடம் மரியாதை, தர்ம சிந்தனை பெற்று இருப்பார்கள். முதல் பாதத்துக்கு அதிபதி மேஷ செவ்வாய். இந்த பாதத்தில் பிறந்தவர்கள் துருதுருவென்று காணப்படுவார்கள். சிந்தனையில் தெளிவு, செயலில் உறுதியும் உள்ளவர்களாக இருப்பார்கள். புது புது ஆடை ஆபரணங்களை வாங்கி அணிந்து கொள்வதை விரும்புவர்கள். குடும்பத்தை நேசிக்கும் அதே நேரத்தில் கண்டிப்பாகவும் நடந்து கொள்வார்கள். உள்ளத்தில் உள்ளதை மறைக்காமல் பேசுபவர்களாக இருப்பார்கள். திரைப்படத்துறையில் ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பார்கள். திருமணத்தை பொறுத்தவரை பெற்றோர் பார்த்து நிச்சயித்த திருமணமாக இருக்கும். சிலர் வேலையின் காரணமாக குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்க நேரிடும். புத்திசாலிகளாக விளங்குவார்கள். சுத்தமாக இருப்பதையே விரும்புவார்கள். கல்வியில் நாட்டம் உடையவர்கள். தைரியசாலிகள். கலகத்தை விரும்புபவர்கள். சொத்து சேர்ப்பதில் வல்லவர்கள். உடல் பலவீனம் கொண்டவர்கள். ஒரு காரியத்தில் இறங்கிவிட்டால் கண்ணும் கருத்துமாக இருப்பார்கள். அடுத்து திருவோணம் இரண்டாம் பாதத்தில பிறந்தவர்களின் குணங்களை பார்ப்போம். திருவோணம் இரண்டாம் பாதத்தின் நவாம்ச அதிபதி சுக்கிரன், ராசிதிபதி சனி, நட்சத்திர அதிபதி சந்திரன் ஆவார். சுக்கிரன் இதனை ஆட்சி செய்பவர். இவர்கள் சுகத்தை விரும்புபவர்கள், திறமைசாலிகள், தலைமை தாங்கும் இயல்பும் தெய்வ பக்தி ஆகியவை உடையவராக இருப்பார்கள். திறமைசாலியாகவும் தனவான்களாகவும் பெரியோரிடம் பக்தி விசுவாசம் உடையவராகவும் உற்றார் விசுவாசம் உண்டவராகவும் உற்றோர் உறவினர்கள் மற்றும் நண்பர்களுடன் இருப்பார்கள். கஞ்சராகவும் மற்றவர்களை புரிந்து நடந்து கொள்பவராகவும் இருப்பார்கள்.
முடியாது என்று சொல்லும் காரியங்களைக் கூட சாமர்த்தியமாக பேசி முடித்து காட்டுவார்கள். அடிக்கடி கோவில்களுக்குச் சென்று வழிபடுவதில் மற்றும் பயணங்கள் மேற்கொள்வதில் ஆர்வம் அதிகமாக இருக்கும். சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்பதைப் போல் கோபத்தில் பொங்கி எழுவார்கள். முக்கிய முடிவுகள் எதுவாக இருந்தாலும் பெற்றோர் மற்றும் வாழ்க்கைத் துணையுடன் ஆலோசனையை கேட்டு முடிவெடுப்பார்கள். குடும்பத்துக்காக சுகங்களை தியாகம் செய்வார்கள். பெரியோர்களை மதிக்கக்கூடியவர்கள். ஆன்மீக வழிபாட்டில் ஈடுபாடு கொண்டவர்கள். தானம் தர்மம் செய்வதில் இவர்களுக்கு ஆர்வம் இருக்கும். நுண்கலைகளில் ஈடுபாடு கொண்டவர்கள். சிநேகம் இல்லாதவர்கள். ஆசை அதிகம் உள்ளவர்கள். கோபம் இருக்கும் இடத்தில குணம் இருக்கும் என்பார்கள். அது இவர்கள் விஷயத்தில் நிறையவே பொருந்தும். யாரையும் நம்பாதவர்கள். இவர்களுக்கு தலைமை தாங்கும் பண்பு இயற்கையாகவே இருக்கும். திருவோணம் மூன்றாம் பாதத்தில பிறந்தவர்களின் குணங்களை பார்ப்போம். திருவோணம் மூன்றாம் பாதத்தின் நவாம்ச அதிபதி புதன், ராசிதிபதி சனி, நட்சத்திர அதிபதி சந்திரன் ஆவார். மிதுன புதன் இதன் நவாம்ச அதிபதி. எனவே நிறைவான ஞானம், பக்தி உடையவர்கள், யோகி போல வாழ்பவர்கள், தர்மம் செய்வதில் கலைகளில் ஈடுபாடு கொண்டவர்கள். கோபம், குணம் இரண்டும் இருக்கும். பொது காரியங்களில் ஈடுபாடு உடன் இருப்பார்கள். தயவு தட்சண்யம் இல்லாதவராகவும் சதா சிந்தனையில் இருந்து கொண்டு கவலை கொண்டவராகவும் இருப்பார்கள். தேவ நம்பிக்கை மிகுந்தவர்களாக இருப்பார்கள். ஏற்றத்தாழ்வு இல்லாமல் எல்லோரிடமும் அன்பாக பழகுவார்கள். பணத்திற்கு மதிப்பு தரமாட்டார்கள். உறவினர்கள் மதிக்கும்படி நடந்து கொள்வார்கள். பெற்றோரை தெய்வமாக நினைத்து போற்றுவர்கள். பகைவர்க்கும் இரங்கும் மனம் கொண்டிருப்பார்கள். மற்றவர்கள் செய்ய முடியாது என்று சொல்லும் வேலைகளை கூட எளிதாக செய்து முடிப்பார்கள். பொதுத் தொண்டில் ஆர்வம் உடையவர்கள். கற்பனை திறன் மிகுந்தவர்கள். எதிலும் முன் எச்சரிக்கையுடன் இருப்பார்கள். ஒழுக்கம் மற்றும் நேர்மையுடன் இருக்க விரும்புவார்கள். கலைகளில் ஈடுபாடு உடையவர்கள். தர்மங்களில் விருப்பம் உடையவர்கள். இவர்கள் தெளிவான சிந்தனை கொண்டவர்கள். எதையும் திட்டமிட்டு செய்வார்கள். அதே சமயம் ஆவேச குணம் கொண்டவர்கள். நிறைவான ஞானம், பக்தி உடையவர்கள். யோகி போல வாழ்பவர்கள். தர்மம் செய்வதிலும் கலைகளிலும் ஈடுபாடு கொண்டவர்கள். திருவோணம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களின் குணங்களை பார்ப்போம். திருவோணம் நான்காம் பாதத்தின் நவாம்ச அதிபதி மற்றும் நட்சத்திர அதிபதி சந்திரன், ராசிதிபதி சனி ஆவார். சந்திரன் திருவோணம் நட்சத்திரம் நான்காம் பாதம் பாதத்தை ஆட்சி செய்கிறார். இவர்கள் சௌகரியமும் சௌபாக்கியமும் பெற்று வாழ்பவர்கள். பாசமும் நேசமும் மிக்கவர்கள். குடும்பத்தை நேசிப்பவர்கள். நட்பு மிக்கவர்கள். நியாயவாதிகள். உடனடி கோபமும் உடனடி சாந்தமும் இவர்கள் இயல்பு. தான தர்ம குணம் கொண்டவராகவும் செல்வ செல்வாக்குடனும் கெட்ட நடத்தை உடையவராகவும் சிறந்த அறிவாளியாகவும் உத்தம தியாகியாகவும் இருப்பார்கள். தான தர்ம செயல்களால் புகழ் உடையவர்கள். செல்வ வளம் உடையவர்கள். எடுத்துக்கொண்ட காரியத்தை முடிக்க தீவிரமாக உழைக்கக்கூடியவர்கள். விவசாய நுணுக்கங்களை அறிந்தவர்கள். இந்த பாதத்தில் பிறந்த இவர்களுக்கு நவாம்ச அதிபதியாக சந்திரன் இருப்பதால் அழகான தோற்றம் பெற்றிருப்பார்கள். கற்பனைக்கு காரகத்துவம் வகிப்பவர். இவர்களை முழுவதும் ஆட்சி செய்வது சந்திரன் என்பதால் அடிக்கடி கற்பனை உலகில் சஞ்சரிப்பர்கள். புது புது சிந்தனைகள் தோன்றிக் கொண்டே இருக்கும். மற்றவர்களை ஏமாற்றி லாபம் அடைய விரும்ப மாட்டார்கள்.
கஷ்டப்படுபவர்களுக்கு ஓடிச் சென்று ஆறுதல் சொல்வார்கள். மற்றவர்களுடன் பகிர்ந்து உண்ண வேண்டுமென்று நினைப்பார்கள். சுத்தத்துக்கும் சுகாதாரத்துக்கு முக்கியத்துவம் தருவார்கள். கலைத்துறையில் குறிப்பாக திரைப்படத்துறையில் பணமும் புகழும் பெறுவார்கள். இதில் சொல்லப்பட்ட பலன்கள் எல்லாம் பொதுவானவை ஆகும். இது தனிப்பட்ட ஜாதகத்தில் உள்ள சுப அசுப கிரகங்களின் சேர்க்கை பார்வையால் கட்டாயம் மாறுபடும். நன்றி.